பொதுவாக ஆடியோ கேவலமாக இருந்தால் படம் சூப்பராக இருக்கும். ஒருவேளை ஆடியோ சூப்பராக இருந்தால் படம் கேவலமாக இருக்கும். இந்த இதை எல்லாருக்கும் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இப்போ ஐயா சங்கரை பார்த்து எல்லாரும் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, அது எப்படி சங்கரு ஆடியோவும் கேவலமா படமும் கேவலமா, இந்த காம்பினேஷன் புதுசாக இருக்க, புரிஞ்சிக்க முடியலையே. ஆனால் அவர் ஏற்கனவே நமக்கு புரிய வச்சிருக்காரு, நாம தான் ஒழுங்கா அதை புரிஞ்சுக்கல. ஆடியோ ரிலீஸ் அப்பயே நமக்கு ஒரு அலர்ட் மெசேஜையும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. பாட்டிலேயே ஒரு எச்சரிக்கையை நமக்கு எடுத்து விட்டுருக்காங்க. பட் நம்ம தான் அதை புரிஞ்சுக்கல. என்ன பண்ணாங்க, தாத்தா வர்றாரு கதற விட போறாரு, சும்மா இல்லை பயங்கரமா கதறாங்க மொத்தமா சோசியல் மீடியா முழுசா. ஏய்யா உங்களை யார் யா இப்படி படம் எடுக்க சொன்னது? அல்லறி அடிச்சு படம் பார்க்குற மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டாங்க சார். வர்றதுக்கு முன்னாடி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு பயங்கரமா எல்லாரும். வந்ததுக்கு அப்புறம் அவங்க மூஞ்சி அப்படியே பார்க்கணுமே ஒவ்வொருத்தையும் மூஞ்சி. பட் இன்னமும் கமலை ப்ரைஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உலக நாயகனா அதெல்லாம் எந்த குறையும் குத்தமும் சொல்ல முடியாது. நடிப்புல ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயங்கரமா பின்னி இருக்காரு. ஆனா கதை இதை எப்படி, அதை இந்தியன் டூவை இந்தியன் ஒன்னோட கம்பேர் பண்ணாதீங்கன்னு சங்கர் சாரே சொல்லிட்டாரு. இங்கே பாரு, அந்த நினைப்போட நீ மறுபடியும் இதுக்குள்ள வராத, அது வேற இது வேற. அதை தாண்டி இன்னொரு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ், ஒரு பெட்டர் படம் என்னால் தர முடியாது அப்படின்னு அவரே ஒத்துக்கிட்டார். கல கலாய்க்கல, அவர் உண்மையை ஒத்துக்கிட்டார். படம் பார்த்துட்டு வந்து என்னை எவனும் திட்டக்கூடாது, இதுதான் அவர் சொன்ன மெசேஜ். அதில் அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் வரக்கூடாது. அப்புறம் நீங்கள் எதாவது இந்தியன் டூன்னு பேரும் வச்சிருக்க கூடாது, வேற ஏதாச்சும் ஒரு பேரை வச்சிருந்துருக்கலாம். பாரத் மேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு நீங்கள் இதை புதுசாக ஒன்று ரிலீஸ் பண்ணி எதிர்பார்ப்பை கலப்புனது இந்தியன் டூ அப்படின்னா எல்லாரும் எதை எதிர்பார்ப்பேன், அங்கேருந்தாலும் எதிர்பார்ப்பேன். சத்தியமாக நான் என்ன படம் பார்க்கல, இவங்க என்னைய படம் பார்க்குற ஒரு மைண்ட் செட்டுக்கு கொண்டும் போகலை, கொன்னுட்டாங்க. அப்படியே குழி தோண்டி புதைச்சதா ஒரு காமெடி ஒன்று வரும்ல விஜய் டிவியில், எங்கே சார் அந்த பிள்ளைய இவன் வர விட்டான், டெய்லி நைட்டு உட்காந்து அழுதுகிட்டே இருப்பான், அந்த அந்த குழந்தைய இந்த உலகத்துக்கே வர விடாம கொன்னுட்டான் சாரும்பாங்க இல்லை, அதே மாதிரி தான் நான் படம் பார்க்கணுன்ற எண்ணம் எப்படிலாம் வருதோ அப்பெல்லாம் ஏதாச்சும் ஒரு மீமு ஒரு இது. இதில் இடையில லோக்கியை வேற எடுத்து விட்டுருக்காங்க. என்னென்ன ஏண்டா நான் மாட்டுக்கு பிக் பாஸ் அரசியல்னு பேசாம இருந்தேன், விக்ரம்னு ஒரு நல்ல கதையை எடுத்துட்டு வந்தேன், அதுல என்னைய நடிக்க வச்சு சும்மா இருந்த என்னைய மறுபடியும் அடியில ஃபயர் வர வச்சு இப்படி மொத்தமா என்னைய கருக்கி நிக்க ஒன்னைய நம்பி நான் இந்தியன் டூ ஒத்துக்கிட்டேன்டா. பரவாயில்ல, நம்மளுக்காகவும் பார்க்கறதுக்கு எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க, நம்ம எப்படி நடிச்சாலும் பார்ப்பாங்க நானும் நம்பி உள்ள போயிட்டு உட்கார்ந்துட்டேன்டா. இப்படி என்னை எல்லா இடத்துலையும் நிக்க வச்சு நிக்க வச்சு அடிக்கிறாங்கடா.
ஒரு இடம் ரெண்டு இடம்னா பரவாயில்ல, அதுலேயும் இதுக்கு முன்னாடி ஒரு மரியாதைக்காவது ஏதாச்சும் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க ஆகா ஓகோன்னு எதையாச்சும் ஒன்றுமே சொல்ல முடியலனாலும் நல்லா இருக்குங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. இப்போ அமீர் அவர் முதற்கொண்டு படம் நல்லா இருக்கு, கதை எங்க இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக இருக்கு, பட் ஆனால் கரு எங்கே எதுவும் என்னால் பார்க்க முடியல. அவர் கலாய்ச்சிட்டு போறாருப்பா அமீர். அமீர் எவ்வளோ பெரிய ஃபேன் தெரியுமா கமலுக்கு. அவர் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, சங்கர் சார் நீங்கள் ஜென்டில்மேன்லேயே செத்துட்டீங்க போல, அதாவது அங்கனக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்க, அதுக்கப்புறம் அடுத்த ஒரு லெவலுக்கு வரல. அன்னைக்கு நீங்கள் எடுத்தது எல்லாருக்கும் புதுசாக இருந்துச்சு, ஆனால் அதையே நீங்கள் இன்னைக்கு எடுத்துக்கொள்ளாங்கிறப்ப எல்லாருக்கும் கிரிஞ்சாக இருக்குது அப்படின்றாங்க. இவ்வளோ பெரிய பட்ஜெட் லைக்கா இதுக்கப்புறம் படம் எடுப்பானா? இல்லை, எனக்கு அந்த டவுட் இருக்கு, எதையாச்சும் நம்பி படம் எடுப்பாப்லையா? ஆனால் இதுக்கப்புறம் பட் எல்லா விதமான விமர்சனங்களும் வர என்ன எல்லாரும் ஓரளவுக்கு ஆக்சுவலி அந்த எக்ஸ்பெக்டேஷனில் இருந்துட்டாங்கப்பா. அதை தாண்டி இன்னொரு எக்ஸ்பெக்டேஷன் கஷ்டம், அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அன்னைக்கு இருந்த சங்கர் வேற, அன்னைக்கு இருந்த கமலையா வேற. நினச்சி பாருங்க, இந்தியன் டூனா மனிஷா கொய்ராலையும் சுகன்யாவையும் சேர்த்து செஞ்சிருவாங்க. ஆனால் இப்போல்லாம் அவங்களெல்லாம் எப்படி கொண்டு வர்றது? ஐயா ஒத்துக்குவாரா? ஒத்துக்க முடியாது. சரி பரவாயில்ல, இருந்தாலும் ஓகே. உண்மையிலேயே உங்ககிட்ட கேட்குறேன், இந்தியன் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா? இல்லை இவங்க ஏன்னா சில நேரங்களில் இந்த மாதிரி எவனாச்சும் ஒருத்தன் எதையாச்சும் ஒன்று கிளப்பி விட்டு நம்ம மண்டையை குழப்பி விட்டு கடைசியில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் சே நல்லா தாப்பா இருக்கு, நம்ம தாப்பா மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் அப்படி சொல்கிறதுக்கு இன்டலெக்சுவலாக கூட அதில் அதை புரியலேன்னு சொன்னால் பரவாயில்ல. படத்தை எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, ஒரே மாதிரியா புரியலேன்ட்டாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கு. இப்படி காசை கொண்டு வந்து உனக்கு இறைக்கணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணிட்டீல்ல, ஒழுங்கா ஒரு படம் எடுக்க. இது வரைக்கும் அடுத்தவங்க நம்ம இந்த ஆதி புருஷை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், ஏன் வரிசையாக பிரபாஸ் படமே ஏகப்பட்டது பேசிட்டு இருந்தோம். இப்போ அந்த லிஸ்ட்டில் இந்தியனையும் சேர்த்துட்டாங்க. யாரையோ இதில் வேற இடையில குறை நிறைகள். ஏன் சார் நீங்கள் அது அதை சொன்னீங்க, குஜராத்தில் பேசுனீங்களே, தமிழ்நாட்டை பேசுனீங்களா, ஆந்திராவை பேசுனீங்களா, ஏன் நீங்கள் அதையெல்லாம் பேச மாட்டேன்ட்டீங்க? அவன் அந்த கருத்தை சொல்லவா படம் எடுத்தாப்புல? பரவாயில்ல, நீங்கள் ஒருத்தராவது கதை அந்த இதில் படத்தில் கதை இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்க, அது வரைக்கும் சந்தோஷம். மற்ற எவ்வளோ அதையும் கூட பேசலை. பட் உண்மையிலேயே படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்லுங்கள், ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவோம்.